ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம், நல்ல ரெஸ்பான்ஸ், நிறைய கமெண்ட்ஸும் வந்திருக்கு. அதில் ஒரு ரெண்டு கமெண்ட்ஸ்க்கு நான் இன்னைக்கு ஆன்சர் பண்ணலான் இருக்கேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லா கமெண்ட்ஸ்க்கும் நம்மளால ஆன்சர் பண்ண முடியாது. பட் ஒரு சில கமெண்ட் மட்டும் நிறைய பேர் மனசில் ஒரு கொஸ்டின் மார்க்காகவே இருக்கும். இந்த விஷயம் என்ன, எப்படி தெரிஞ்சுக்கிறது, இதில் என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்கும். ஸோ எல்லாருக்குமே பயனுள்ள ஒரு விஷயமா இருக்கும். அதை ஒரு சிலர் கமெண்டாக பண்ணும்போது அதுக்கு நம்ம சொல்றதுக்கான ஆர்வம் வரும். ஓகேங்களா? ஸோ என்கிட்ட கேட்ட ரெண்டு கமெண்ட், அதுக்கான ஆன்சர் நான் இன்னைக்கு சொல்றேன். அந்த கமெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து என்ன கேட்டிருந்தாருன்னா, அண்ணே ஒரு சேவல் நல்ல கவுள் கட்டுல இருக்கணும், கீழேயும் போடுறேன் பாருங்க அந்த கமெண்டை, நல்ல கவுள் கட்டுல இருக்கணும், அசர் அடிக்கணும், நரம்பு கால் அடிக்கணும். ஸோ இந்த எல்லா அம்சமும் சேர்ந்து வரா மாதிரி எப்படி ப்ரீட் பண்றது, ஆல்ரெடி நம்ம ப்ரீடிங் பத்தி சொல்லியிருந்தோம். ஸோ இந்த அம்சத்துல ப்ரீட் பண்றது எப்படி அப்படின்றத பற்றி கேட்டிருந்தாரு. அப்படியே செகண்ட் கமாண்டுக்கு பார்த்தீங்கன்னா, அண்ணே ரெண்டு சேவல் வந்து டோன் ஆயிடுது, டோன் ஆகி அங்கங்கே விழுந்து கிடக்குது, சண்டை ரொம்ப நேரம் போட்டு, இதுங்களுக்கு எப்படி ஃபர்ஸ்ட் எய்டு பண்றது, எப்படி ரிகவரி பண்றது அப்படின்றத பத்தி கேட்டிருந்தாங்க. ஸோ இது ரெண்டுமே வேல்யூபிள் கொஸ்டின் தான். இதுக்கு நம்ம கம்பல்சரி ஆன்சர் பண்ணால் அது வந்து நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிகினருக்கு, நான் பர்டிகுலராக சொல்றது பிகினருக்கு. ஏன்னா இப்போ யாருமே அந்த மாதிரி உட்கார வச்செல்லாம் இப்போ சொல்லிக் கொடுக்கறது இல்ல. தனக்கு தேவையான வேலையை வாங்கிக்கிட்டு அவங்கள அப்படியே டீலில் விட்டுறதா நான் நிறைய பார்த்துருக்கேன். அதுக்காக சரி நம்மளால முடிஞ்சது நேரில் போய் பண்ண முடியலனாலும் அட்லீஸ்ட் ஒரு வீடியோ மூலியமாவது ஒரு வாய்மொழி மூலியமாவது சொல்லி அவங்களுக்கான ஒரு விஷயத்தை புரிய வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் சொல்றது. ஸோ இந்த ரெண்டுத்தையும் வந்து நான் உங்களுக்கு வாய்மொழியாக சொன்னாலும் இதை நீங்கள் பார்த்தா தான் உங்களுக்கு உணர முடியும். ஸோ இதுக்கான வீடியோவை வந்து நான் யூடியூப்ல அப்லோட் பண்ண முடியாது, ஸ்ட்ரைக் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுக்கான இந்த வீடியோக்களை வந்து நான் என்னுடைய இன்ஸ்டால போட்டிருக்கேன். ஓகேங்களா? இந்த ரெண்டு கமாண்டுக்குமான, அதாவது எல்லா அம்சமும் எல்லா சண்டையும் நிறைஞ்ச ஒரு சேவல். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டோன் ஆனதுக்கப்புறம் அதுக்கு என்ன பண்ணி ரெக்கவரி பண்ணுறது அப்படின்றத பற்றியும் ஒரு வீடியோ, ரெண்டு வீடியோவுமே என்னோட இன்ஸ்டால இருக்கு. இன்ஸ்டாவோட ஐடி பார்த்தீங்கன்னா சேம் இதே நேம் தான், Spartan warriors போட்டாலே வந்துடும் உங்களுக்கு. என்னோட ஃபோட்டோ வந்துடும், நிமிராஜ்னு சொல்லிட்டு வந்துடும். அப்படி இல்லைனாலும் அந்த ரெண்டு வீடியோக்கான லிங்கையும் நான் இந்த கமெண்ட் பாக்ஸ்லேயே கொடுக்குறேன். நீங்கள் போயிட்டு கூட நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. அதில் நிறைய வீடியோலாம் நான் போட்டிருப்பேன். ஸோ நம்ம ஃபஸ்ட் சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. 3 ஆப்ஷன் காட்டும், அதில் ஆல்ரெடி கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் அதை பற்றின ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம்.
அதாவது ஃபஸ்ட்டு கமெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எல்லா அம்சமும் நிறைஞ்ச சேவல். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப அரிய வகையான பிரீட்ல வரக்கூடிய ஒரு சேவல். அதாவது பார்த்தீங்கன்னா எல்லா அம்சமும் நிறைஞ்ச சேவல். இந்த மாதிரியான சேவல் பார்த்தீங்கன்னா யார் கையில் இருக்கும் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அது ரொம்ப காமெடியாக இருக்கும். ஒரு நல்ல சேவல் கட்டாரிக்கிட்ட இருக்காது, ஒரு நல்ல சொக்தாரிக்கிட்டேயும் இருக்காது, ஒரு நல்ல தொடர்ந்து சண்டை விட்டு நல்ல ஒரு பிரீடரு, நல்ல ஒரு டாப்ல இருக்கிறவங்க கிட்டலாம் கூட இந்த மாதிரி சேவல் இருக்காது. ஏதாவது ஒரு அம்சம் நிறைஞ்ச சேவல் தான் இருக்கும். இந்த ஒண்ணுமே விஷயமே தெரியாம இருக்கிறாங்க பாத்தீங்களா. திடீர்னு போங்களேன் ஒரு பண்ணையில, அது ஒரு சேவல் கிடக்குங்க, அதை வேணா எடுத்துட்டு போங்க, அதாவது வெத்துக்கால்னு சொல்றாங்க, கறிக்கடையிலேருந்து தூக்கிட்டு வந்தேன், இல்லைன்னா இந்த மாதிரி காக்கா ஒன்று தூக்கிட்டு வந்து போட்டு போயிடுச்சு, அது அப்படியே இங்கேயே நம்ம கோழிங்களோட கோழியா வளர்ந்து சேவலா நிக்குது. இந்த மாதிரி விஷயம் தெரியாத ஆளுங்க கிட்ட, இல்லைன்னா சும்மா ஷோக்கு வளர்ப்பாங்க வீட்டில், எங்கேயோ வந்து வாங்கிட்டு வந்து வளர்ப்பாங்க, இல்லை யாரோ கொடுப்பாங்க, அந்த சேவலுங்க டாப்ல நிற்கும். ஏன்னா விஷயம் தெரியாதவங்க கிட்ட தான் நல்ல பொருள் இருக்கும் எப்பவுமே. அந்த மாதிரி நமக்கு கிடைச்சது தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பழைய பிரீட் சேவலுடைய அப்பா. நம்ம பழைய பிரீட் சேவல் எல்லாருக்கும் தெரியும், ஒரு 12 வயசுக்கு மேலே ஆகி போச்சு. அது இப்போ இல்லை, இறந்துருச்சு, பாம்பு கடிச்சு இறந்து போச்சு. ஏன்னா அதுக்கு ஒரு பக்கம் கண்ணு கும்முன்றதுனால பாம்பு இருக்கிற பக்கமாக அப்படியே நவுந்து போயிடுச்சு. போகும்போது பாம்பு ஏதோ நம்மள தான் ஏதோ அட்டாக் பண்ண வருதுன்னு சொல்லிட்டு அது போட்டுருச்சு. ஓகேங்களா. அந்த சேவல் பார்த்தீங்கன்னா சண்டை எல்லாமே இருக்கும் அதுக்கிட்ட. நரம்பு கால் அடிக்கும், அசர் அடிக்கும், நல்லா வாய் சுத்தம், பிடிச்சதுன்னா விடாது அடிச்சிடும். அதே மாதிரி டோக்கர்லையும் அடிக்கும். தன்னால் முடியல, உடம்புல இருக்கிற பலம் போயிடுச்சு, இருந்தாலும் எதிரியை விடக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் அதுக்கு கடைசி நிமிஷம் வரைக்கும் இருக்கும். அப்பயும் பார்த்தீங்கன்னா டோக்கர் அடிக்கும். உடம்புல வலு இல்லைன்னு தெரிஞ்சு டோக்கர் அடிச்சு அப்படியே தடுமாறி உழுந்து திருப்பி வந்து நிற்கும். அந்த மாதிரி குணம் உள்ள ஒரு சேவல் அது. உண்மையாக சொல்லணும்னா, சத்தியத்தை சொல்லணும்னா, இதை நான் பிளான் பண்ணியோ இல்லை இதில் நிறைய நுணுக்கங்கள் எல்லாம் போட்டு சும்மா பெருமைக்கு சொல்கிற மாதிரிலாம் இல்லை, நிறைய நுணுக்கங்கள்லாம் சேர்த்து இதெல்லாம் அப்படி பண்ண அப்படி வரும்லாம் பண்ணலை. எனக்கே தெரியாமல் ஆன பிரீடு தான் அந்த பிரீடு சேவல். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அதோட அம்மா தான் என்னோட ஹோப்பு. அதோட அம்மா தான் பார்த்தீங்கன்னா தொட்டிக்கால் போட்ட. நம்ம லைனில் முக்கால்வாசி சேவல் கோழிங்க தொட்டிக்காலில் தான் இருக்கும். நான் அதை பற்றின ஒரு டாக்குமெண்ட்ரி உங்களுக்கு அப்புறம் போடுறேன், இந்த தொட்டிக்காலை பற்றி. இந்த கால்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல், ரொம்ப பலம், முள்ளுலாம் எதிர்பார்க்க முடியாது. ஆக்சுவலாக பார்த்தா நான் முள்ளு எதிர்பார்த்து சண்டை வர்ற ஆள் கிடையாது. எல்லாமே நமக்கு கால் தான். ஏன்னா வெத்து கால்னும் போது அது கால் தான்.
அதில் உடச்சி கிடச்சி முள்ளுக்கு அப்படி இப்படின்னு எடுத்துன்னு வந்துட்டாங்க. ஓகே, அது நமக்கு இப்போ வேண்டாம். பட் என்னன்னா, இந்த மாதிரியான அம்சம் நிறைஞ்ச சேவல், இந்த சேவல் பார்த்தீங்கன்னா வாய் போட்டுருச்சுன்னா அது கிட்டேருந்து புட்டிங்க எடுக்க முடியாது நீங்கள், அந்த அளவுக்கு பிடிச்சிரும். அதே மாதிரி பிடிச்ச கையோட அடிச்சு விட்டுரும். கழுத்து ஜாயிண்ட்ல அடிச்சு அசற மாதிரி ஒன்று அடிக்கும். அப்படி இல்லைன்னா ரெண்டுமே இப்படி கோத்து நிற்கும் போது என்ன பண்ணால் கரெக்டாக அந்த முதுவை பிடிச்சி ஒரு ஷாட் இந்த இடத்துல அடிக்கும், அவ்வளோதான். ஆப்போசிட்டும் அப்படியே சுற்றிக்கிட்டு போய் ஒரு இடத்துல உக்காஞ்சிரும், இல்லைன்னா விழுந்துரும். அந்த மாதிரி நல்ல ஒரு ஸ்பெஷலான ஷாட்டுங்கள் இருக்கக்கூடிய சேவல் எனக்கே தெரியாமல் ப்ரீட் ஆனது அது. அதோட அப்பாவை பார்த்தீங்கன்னா நான் சும்மா இந்த கோழி குஞ்சுங்களெல்லாம் இந்த அது பேர் இந்த சில பேர் அடப்பான்னு சொல்லுவாங்க, இந்த சில பேர் வேற ஒரு பேரில் வல்லூர்லாம் சொல்லுவாங்க. இது வந்து என்ன பண்ணுதுன்னா இந்த கோழி குஞ்சுங்களை தூக்கிட்டு போயிடுதுன்னு சொல்லிட்டு நம்ம சென்னையில் இருக்கிற பல்லாவரம் சந்தைக்கு நான் போயிருந்தேன். உண்டிகோல் வாங்குறதுக்கு போனேன். உண்டிகோல் வாங்குறதுக்கு போகும்போது அங்கே வந்து அந்த சந்தைக்கு போனீங்கனாலே தெரியும், ஒரு தெரு மாதிரி இருக்கும். ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு பொருளுக்கான இடம் இருக்கும். நீங்கள் முதல்ல என்ட்ரு ஆகும்போது பூச்செடிகள் இருக்கும், காய்கறிகள் இருக்கும். அப்படியே போனீங்கன்னா எலக்ட்ரானிக் ஐட்டம் இருக்கும், இந்த உடஞ்சி போன ஐட்டம், இதெல்லாம் வேஸ்டான ஐட்டம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மளிகை சாமான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோழி வந்துடும், சேவலுங்க, சேவல் மார்க்கெட் மாதிரி இருக்கும். ஃபுல்லாக சண்டை கோழிங்க, புறாங்க, முயல், பெட்ஸு ஃபுல்லாகவே லைன் அந்த சைடில் என்டையராக அப்படியே பெட்ஸு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழிங்கெல்லாம் வளர்ப்பாங்க. அதே அப்படியே தாண்டி போக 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 எலக்ட்ரானிக் ஐட்டம், வீட்டுக்கு தேவையான ஃபர்னிச்சர்ஸு அப்படி இப்படின்னு நிறைய போகும். அப்போ நான் போகும்போது கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. அதாவது கோழிலாம் சேவல் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணுவாங்க 5 மணிக்கு 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா 9 மணிக்கெல்லாம் காலி ஆகிடும். எல்லா சேவலுமே காலி ஆகிடும். நீங்கள் எத்தனை சேவல் எத்தனை மணி காலி ஆகிடும், எத்தனை பொட்டை எத்தனை மணி காலி ஆகிடும். அந்த மாதிரி டைமிங் அங்கே. நான் போகும்போது ஒரு 10:30 11 இருக்கும். நான் உண்டிகோல் வாங்க தான் போனேன். அது எப்போ போனாலும் இருக்குமே, குருவிக்காரங்க வச்சுருப்பாங்க, இந்த நரிக்குறவர்கள் வச்சுருப்பாங்க, வாங்கிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு போனேன். வாங்கிட்டு திரும்பி வரும்போது 2 பசங்க ஒரு பட்டா நல்லா அப்படியே மெலிஞ்சி தீனியே போடாத மாதிரி இருந்த ஒரு பட்டா ஒன்று பார்த்தேன். எங்கன்னா திருடின்னு வந்துட்டானுங்களா, எத்தனை வந்து இந்த டைமில் விற்கிறானுங்க அப்படி இப்படின்னு சொல்லி சரி சும்மா கூப்பிட்டு விசாரிச்சு நான். இல்லைண்ணா ஒரு அர்ஜென்ட்டுக்கு பணம் தேவைண்ணே, ஒரு 1000 ரூபாய் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வீட்டில் இந்த மாதிரி ஆயிடுச்சு, அதனால அர்ஜென்ட்டாக ஒரு 1000 ரூபாய் தேவைப்பட்டுச்சுண்ணா, அதனால வீட்டில் இந்த நல்ல சேவல்ண்ணா இது எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னாங்க. ஸோ பார்த்தேன், பட்டாவும் எனக்கு கொஞ்சம் நல்லா இருந்த மாதிரி இருந்துச்சு. பட் ஆனால் சிங்கிள் பீட்டு, ஒன்றுமே இருக்காது உடம்புல. சரி இவனுங்க வேற சேவல் கோழி வளர்க்குறவனுங்க கஷ்டப்படுறானுங்களேன்னு சொல்லிட்டு அதுக்காக தான் நான் வாங்கினேன் 1000 ரூபாய் கொடுத்து. 1000 ரூபா 1500 ரூபா கொடுத்தேன்னு நினைக்கிறேன். எக்ஸ்ட்ரா நானே 500 ரூபா போட்டு கொடுத்தேன். இந்தடா தம்பி 500 1000 1500 ரூபா வச்சுக்கடா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு அந்த பட்டாவை நான் கொண்டு வந்துட்டேன். சும்மா கண்டுக்கவே மாட்டேன். அதை வீட்டில் அது பக்கம் ஒரு ஓரமாக இருக்கும், கம்பு சாப்பிடும், இது பண்ணோம். அதுக்கப்புறம் எடுத்துன்னு போய் டப்புனி பார்க்குறோம், அடிக்கிற காலெல்லாம் முள், ஜாயிண்ட்டு ஃபுல்லாக ஜாயிண்ட்டு முள், ரெண்டு காலும் சேர்த்து சேர்த்து அடிக்குது. அது நம்ம குரூப்பில் இருக்கிறவங்க என்னங்க இப்படி சண்டை பண்ணுது, ஸ்பெஷலாக அடிக்குது, சூப்பராக இருக்குது சண்டை, நல்லா ஜாயிண்ட்டு முள் ஓட்டுது அப்படியே வைங்க கத்தல் ஆகட்டும் அப்படின்ட்டாங்க. கத்தலும் ஆச்சு, ஒரு ரெடிமேடு பறந்தது, பந்தயமும் அடிச்சிச்சு. அது அந்த ஒரு காலம் தான் அதை விட்டு அந்த ரெடிமேடு மட்டும் விட்டு பந்தயம் அடித்ததுமே நிறுத்திட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஜதை ஒன்று ஆச்சு, அதில் வந்து சிக் பாயிண்ட்டு சரின்னு விட்டுட்டோம். அப்படியே விட்டதுக்கப்புறம் அந்த சேவலை என்னுடைய அந்த தொட்டிகால் பொட்டை மேலே போடுறேன். 3 முட்டை 4 முட்டை தான் பொரிச்சுது, மற்றது எல்லாமே இது உடச்சி குடிச்சிருச்சு பொட்டை. அதில் 2 குஞ்சு காக்கா இதெல்லாம் தூக்கிட்டு போய் 2 குஞ்சு நின்றுச்சு. ரெண்டுமே சேவல், ரெண்டுமே. அதில் ஒன்று தான் இவர், இன்னும் ஒருத்தர் நல்லா சிங்கிள் பீட்லேயே அப்பா மாதிரியே பிறந்துட்டாரு, அப்பாவோட கொண்டையை போட்டுட்டு. இது வந்து அம்மாவையும் அப்பாவையும் கலந்து பிறந்துருச்சு. அந்த 2 குஞ்சை கூப்பிட்டு அந்த பொட்டை போகும் வரும், அதை சுற்றி சுற்றி வந்து கடைசியில் ஒரு பட்டாவாயிடுச்சு. பட்டாவான எப்பவுமே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பட்டால ஒரு சேவல் ஓடுது அப்படின்னும் போது அதை வந்து கழிக்கக்கூடாது, அதை வச்சிருக்கணும். பட்டால ஓடிடுச்சுன்னா இதோட லைனேஜ் தான் இப்படி தான் ஓடுற லைன் போலகுது அப்படின்ட்டு. நீங்கள் நிறைய சேவல் இந்த சோக்கில் இருக்கிறவங்க பார்த்துருப்பாங்க, ஒரு சேவல் பட்டால ஓடுதுன்னா கத்தல்ல அதுதான் டாப்பில் நிற்கும். அது எப்படி ஓடுது, எதனால ஓடுதுன்றதை பார்க்கணும். அந்த விஷயத்த ஃபைண்ட் அவுட் பண்ணாலே நம்ம அந்த சேவல் கோழிங்களை நல்லா திறமையுள்ளதாக மாற்றலாம். பட்டால சண்டை பார்த்தோம். நான் கடைசி நம்ம 5:30 மணிக்கு நம்ம பார்க்க ஆரம்பித்தோம். 6 மணி இருட்டுனதும் அது ஓடி போயிடுச்சு. அது இல்லாமல் இதுக்கு வந்து சாஞ்ச கொண்டை கண்ணை மறைக்கின்றனால இது ஓடி போயிடுச்சு. சரின்னு எடுத்துகிட்டு வந்து வச்சு அப்போ தான் அதுக்கு முதல் முதல்ல நான் கொண்டே அறுத்தேன். அறுத்ததுக்கப்புறம் சண்டை கூடி போச்சு. அதுக்கப்புறம் டப்புனி பார்க்குறத மொத்தத்தையும் அடித்து நரம்பு கால் அடிச்சு போட்டுருவோம். 3 களம் பறந்துச்சு. அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிட்டோம், ப்ரீடுக்குன்னு ஸ்டாப் பண்ணிட்டோம். அதோட சண்டை வீடியோ கூட நான் இன்ஸ்டாவில் போட்டிருப்பேன். நீங்கள் இன்ஸ்டாவில் அந்த லிங்க் அனுப்புகிறேன் பாருங்கள். ரொம்ப அருமையான ஷாட்டுங்கள்லாம் அடிக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு அம்சத்தில் ஒரு சேவல் எடுக்கணும் அப்படின்னா கம்பல்சரி பொட்டைக்கிட்ட அந்த சண்டை இருக்கணும். சேவல்கிட்ட இருந்ததுன்னா கூட வர்றது டவுட்டு தான், பட் பொட்டைக்கிட்ட இருக்கணும். ஏன்னா நான் போட்ட சேவல் நல்லா கால் நல்லா முள்ளடிக்கிற சேவல், போட்ட பொட்டை ரொம்ப அழுத்தமான பொட்டை, உடம்பு இறுக்கமான பொட்டை, நல்லா கால் அம்சம், கால் கெப்பாசிட்டி தடி தடியாக இருக்கும். அப்படி ஒரு பொட்டை, நல்லா தொட்டி கால் பொட்டை, நல்லா வலுவை சுழட்டி அடிக்கும் காலை. அடித்த உடனே ஆப்போசிட் பொட்டை தெரிச்சின்னு ஓடிடும். அப்படி ஒரு சண்டை உள்ள ஒரு பொட்டை மேலே தான் அந்த சேவலை நான் போட்டேன். அப்படியே பொட்டையோட சண்டையை மொத்தமாக அப்படியே டிக்டாவாக உரிச்சி கொடுத்துருச்சு. பொட்டையோட லைனேஜ் தான் நம்ம ப்ரீடரு. அம்மா பிள்ளையும் 2 பேருமே ஃபோட்டோவும் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் என்னோட இன்ஸ்டாலையும் போட்டிருப்பேன், ஃபேஸ்புக்லேயுமே இருந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி பொட்டைக்கிட்ட எல்லா அம்சமும் இருந்ததுன்னா நீங்கள் எடுத்து எந்த சேவல் மேலே போட்டாலும் நீங்கள் ப்ரீடு சூப்பராக இறக்கிடலாம். ஆனால் அந்த சேவல் அந்த பொட்டைக்கு ஆப்போசிட்டான சண்டையாக இருக்கணும். இப்போ நான் போட்ட பொட்டை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கால் அடிக்கிற பொட்டை, சுழட்டி சுழட்டி அடிக்கும் காலை. அந்த மாதிரி அடிக்கிற பொட்டையில் அப்படியே முள்ளாக அடிச்சு சொருகிற சேவலை தான் போட்டு நான் ப்ரீட் பண்ணேன். அதில் எனக்கு இந்த மாதிரி அம்சம் வந்துச்சு. பொட்டைக்கிட்ட நல்ல கவுள் வாட்டம், அதே கவுள் வாட்டம் தான் பிள்ளைக்கும் வந்துச்சு. அப்பா வந்து காக்கா கவுள் மாதிரி இருப்பா போல, நல்லா நீட்டமாக இருக்கும். வெள்ளைக்கால் வெள்ளை கவுள் சேவல். இது வந்து வெள்ளைக்காலுக்கும் மஞ்சக்காலுக்கும் நடுத்தரமாக இருக்கும் இந்த பொட்டை, கொஞ்சம் பழுப்பு நிறத்தில் இருக்கும். ஸோ அது போட்டு வந்ததுனால சேவலும் பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காலில் தான் வந்தது. அடிக்கிற பொதுவாக வெள்ளைக்கால்லாம் பார்த்தீங்கன்னா முள்ளடிக்கும்னு சொல்லுவாங்க. இது இந்த நம்ம பிரீட் சேவல் முள்ளே அடிக்காது, கடைசி வரைக்கும் முள் அடிக்காது. ஆனால் கால்லையோ விரல்லையோ அடிச்சு போட்டு வந்துடும். இந்த மாதிரி அம்சத்துக்கு இப்படி நீங்கள் மேட்ச் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி லைனேஜ் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்த டாபிக் வருவோம். இன்னொரு கமெண்ட், ரெண்டு சேவல் டோன் ஆகிடுது, வீட்டில் நீங்கள் இல்லை, டோன் ஆகிடுது, யாருமே பார்க்கல, ரெண்டுமே நல்லா ரொம்ப நேரம் சண்டை போட்டு ஒரு ஒரு பக்கம் உழுந்து கிடக்குது அப்படின்னும் போது அதை நீங்கள் எப்படி ரிகவரி பண்ணணும் அப்படின்றத நான் வீடியோவாக என்னோட இன்ஸ்டா ஐடியில் போட்டிருக்கேன். அதை நான் உங்களுக்கு வந்து லிங்க் அனுப்புகிறேன், அதையும் பாருங்கள். முதல்ல அந்த சேவலை எடுத்து காதை மூடிக்குங்க, காதுக்குள்ளே காற்று போகக்கூடாது. எடுத்துகிட்டு வந்து ஒரு நிழலான இடத்துல உட்கார வச்சு சேவலுக்கு ஃபுல்லாக ஐஸ் போட்டுருங்க. நல்லா தண்ணி உள்ள ரெக்கையை போட்டு உள்ளுக்குள்ள சளியெல்லாம் தட்டி எடுத்துட்டு ஃபஸ்ட்டு தம்மு உடைக்கணும். நீங்கள் அந்த சேவலுக்கு ஒரு ஒரு சேவலையும் தனித்தனியாக வச்சுருந்து காதை மூட வச்சு நல்லா தண்ணியை போட்டு உள்ளுக்குள்ள இருக்கிற சதியெல்லாம் தட்டி எடுத்துட்டு ஃபுல்லாக ஐஸு போடணும். தலையிலேருந்து கால் வரைக்கும் ஃபுல்லாக ஐஸு போடணும். இந்த ரெக்கையோட உள்பகுதியிலெல்லாம் ஐஸு சதையெல்லாம் இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த சதையில மட்டும் ஐஸு போட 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 பின்பக்கம் மோஷன் போகிற இடத்துல அந்த பகுதியில் நீங்கள் ஐஸு போட்டுக்கிட்டே இருக்கும். முகத்தில் ஐஸு போட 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 என்ன ஆகும்னா சேவல் வந்து அந்த தம்மு உடைய ஆரம்பிக்கும். தம்மு உடஞ்சி மூச்சு அப்படியே நின்று நார்மலாகும். ஆனால் சேவல் ரொம்ப டயர்டில் இருக்கும். நீங்கள் நல்லா ஐஸு போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஐஸை கொஞ்சம் கடிச்சு வாய்க்குள்ளே கொஞ்சம் போட்டுருங்க. பின்பக்கம் அந்த மோஷன் போகிற வழியில் கொஞ்சம் சின்ன பீஸ் அப்படி தள்ளி விட்டுட்டு தண்ணி போட்டு ஃபுல்லாக ராவி விட்டுட்டு நீங்கள் ஷாக்கா அடிக்கணும். நல்லா பழுக்க ஷாக்கா அடிச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுருங்க. அது அப்படியே டயர்டில் ரெக்க தொங்க விட்டுக்கிட்டே அப்படியே கொஞ்சம் நேரம் சுற்றிக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறமா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தண்ணி போட்டுட்டு நீங்கள் விட்டுறணும். விட்டதுக்கப்புறம் அது கொஞ்சம் காஞ்சி சரியானதுக்கப்புறமா அதுக்கப்புறமா தான் நீங்கள் எடுத்து அதை ஷாக்கா அடிக்கணும். ஷாக்கா அடித்ததுமே கொஞ்சம் ரெக்கவரி ஆகிடும், அது கொஞ்சம் ரீஃப்ரெஷ் ஆன மாதிரி ஃபீல் பண்ணும். அதுக்கப்புறம் ரெக்கை தட்டி கூவ ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா ப்ரூஃபின்னு சொல்லிட்டு நீங்கள் மெடிக்கல் ஷாப்பில் மாத்திரை கேட்டிங்கனாலும் தருவாங்க. 20 ருபீஸ் தான் ஒரு அட்டையே. அது டேப்லெட்டோட பேர் பார்த்தீங்கன்னா ப்ரூஃபின். நான் கீழே ஃபோட்டோ கூட போடுறேன் பாருங்கள். ப்ரூஃபின்னு கேட்டிங்கனாலே கொடுத்துருவாங்க. நீங்கள் இன்ஜெக்ஷன்லாம் இந்த டேக்ஸ் சில பேர் சொல்லுவாங்க டேக்ஸும் ஃபுல்லாக அடிங்க வலியெல்லாம் எடுத்துருவாங்க. ப்ரூஃபின் போடுங்க போதும். ஹீட்டுக்கு மேலே ஹீட்டு கொடுக்கக்கூடாது. அதனால் இன்ஜெக்ஷன் நம்ம அவாய்ட் பண்ணுறது. ஒரே ஒரு டேப்லெட் எடுத்து இருக்கிறதுலே கம்மி டோஸ் 250 டோஸ் வாங்கிக்கோங்க, 500 வாங்காதீங்க. 215 கேட்டாலே கொடுப்பாங்க. ப்ரூஃபின் 250 அதை வாங்கி ஒரு டேப்லெட் வாய்க்குள்ளே போட்டுட்டு சுடுதண்ணி ஒரு 2 கை கொடுத்து விட்டுட்டு அப்படியே ஃப்ரீயாக விட்டுருங்க. 1 hour 2 hours ஆகும் அந்த மாத்திரை வேலை செய்கிறதுக்கு. அதுக்கப்புறம் சேவல் ஃபுல்லாக ஃப்ரீ ஆகிடும், ரிக்கவரி ஆகிடும். அன்னைக்கு நைட்டுக்கு நீங்கள் அதுக்கு இற வைக்கக்கூடாது. இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இற வச்சிங்கன்னா இற செரிக்காது. இற செரிக்காமல் 3 நாள் 4 நாள் ஆனாலும் உள்ளவே தான் இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா டிகாஷன், நம்ம டீ தூள் போட்டு தண்ணியை கொதிக்க வச்சு டிகாஷன் வைக்கிறோம் பார்த்தீங்கன்னா டீக்கு, அந்த பிளாக் டீன்னு சொல்லுவாங்க பாருங்க, அதை மட்டும் எடுத்துகிட்டு வந்து அதில் பொறையோ இல்லை ரஸ்கோ இல்லை இட்லியோ இல்லை பிஸ்கெட்டோ எது கிடைக்குதோ அதை ஊற்றி நல்லா பிணைஞ்சி நல்லா உண்டை பிடிச்சி குளுக்கோஸ் போட்டு உள்ளுக்குள்ளே கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அந்த டிக்காஷனை 2 சிரிஞ்சில் எடுத்து ஃபுல்லாக இறப்பை ஃபுல்லாக அடிச்சு விடுங்க. டிக்காஷனில் அந்த டீ தூளில் வந்து அஸ்வகந்தா இருக்கிறதுனால குயிக்காக ரீஃப்ரெஷ் ஆகிடும், சேவல் தெளிஞ்சிரும். காலையில் பட்டுன்னு ரெக்கை தட்டி கூவிடும் 5 மணிக்கெல்லாம். அதுக்கப்புறம் நீங்கள் 2 நாளைக்கு இற வைக்காதீங்க. இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஃபாலோ பண்ணி அதுக்கப்புறமா நீங்கள் இற வைக்க ஆரம்பிங்க. செரிச்சிரும், சேவல் பக்காவாகிடும். ஸோ இதுதான் வந்து டோன் ஆச்சுன்னா பண்ணக்கூடிய ஒரு வேலை. இதை நீங்கள் கரெக்டாக தெளிவாக பண்ணாலே போதும், சேவல் நம்மளை விட்டு எங்கேயும் போகாது. கையாளுற முறையை கற்றுக்குங்க. ஸோ இந்த 2 கமாண்டுக்கான வேல்யூபிள் ரீசனை நான் உங்களுக்கு போட்டுட்டேன். பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். மறக்காமல் இன்ஸ்டாகிராமில் போயிட்டு அந்த லிங்க்கில் போயிட்டு அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ஆட்டோமேட்டிக்காக புரிய ஆரம்பிச்சிடும். இப்படி தான் வந்து சேவலுக்கு ஐஸ் போட்டு ரிஃப்ரெஷ் பண்ணணும் போல இருக்குது, ஓகே இந்த மாதிரி சண்டை போடுறது தான் இப்படிப்பட்ட அம்சம் உள்ள சேவல் போல இருக்குன்னு உங்களுக்கு ஒரு மைண்டுக்கு ஒரு கிளாரிஃபை வரும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.